ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். இன்றைக்கி என்னென்ன அறுவடை இருக்கோ எல்லாமே பறிச்சிக்கலாம். நான் ஒரு வாரம் ஆச்சு நான் வந்து மேலே நிறைய பூக்கள் காய்கறிகள் எல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சு. இனிமே விட்டாக்கா எதுக்குமே உதவாத போயிடும்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். வாங்க என்னென்ன அறுவடை இருக்கோ எல்லாம் பார்த்துக்கலாம். முதல்ல உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். நீங்கள் வந்து இதை தவறாமல் செஞ்சிங்கன்னா தான் எல்லா செடியும் நல்லா வரும். ஒரு வாரம் நான் வரலன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது என்னென்ன ஸ்பாயில் ஆகிருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. பாருங்கள், பூக்கள் பூத்து அப்படியே காஞ்சி போயிடுச்சு. அதே மாதிரி இதை நம்ம அப்படியே விட்டோம்னா ஒரு செ ஒரு செடியில் க பூவும் நிறைய பூக்காது, அப்படியே அப்படியே நிற்கும், ஒரே பூக்கள் கூட வராது. இதை பாருங்கள் எப்படி எல்லாம் எல்லாமே வந்து கொடிங்க எல்லாம் வந்துட்டுருக்கு. இது தனியாக இன்னொரு நாளைக்கு தான் வந்து க்ளீன் பண்ணணும். இப்போ நம்ம இந்த பூவை பறிச்சுக்குவோம். அப்படியே கிளை கிளையாக வந்துடுது. இந்த மாதிரி வேஸ்ட்டாக போயிடுச்சு. இது வந்து நாளைக்கு மலர்ந்துடும். இது பன்னீர் ரோஸு ஒரு நாளைக்கு தான் தாங்கும். இது இது இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை தேவைக்கு வேணுமேன்ட்டு வந்தேன். இன்னும் அதிசயம் பாருங்கள் எவ்வளோ கொட்டி கிடக்குதுன்ட்டு. இப்போ பாருங்கள் மிளகாய் பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ கொட்டி கிடக்கு நம்ம தோட்டத்தில். அதாவது இந்த செ இலை இலையை விட மிளகாய் தான் அதிகமாக இருக்குது. உங்களுக்கே தெரியுதான்னு பாருங்கள். ஒரு குட்டி செடி தான் இது. இதெல்லாம் நான் சரியாக பராமரிக்காத போயிடுவேன். இதெல்லாம் இப்படி நான் நாஸ்தியாக போயிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி கூட ரெண்டு நாள் ஆச்சு நான் ஊற்றி. இந்த பழுத்த மிளகாய் பறிச்சுக்குவோம். இந்த செடியில் பழுத்து பழுத்து போயிருக்கு, தானாக கீழே கொட்டுது பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது முடிஞ்சது. இந்த செடி பிடுங்கிட்டு வேறு செடி வைக்கணும், அப்போ தான் நல்லா வரும் செடிங்க. இங்கே தளிர் வருது, பார்க்கலாம் இந்த செடி எப்படி வருதுன்னு. இந்த இது இது மாதிரி செடிங்க வந்து அப்படியே ஒரு மாதிரி மடிஞ்சு இருக்குது பார்த்தீங்களா? இது மாதிரி மடிஞ்சிருந்தால் செடிகளுக்கு நோய் வந்திருக்குன்னு அர்த்தம். இதுக்கு நான் இப்போ ஒரு உங்களுக்கு சொல்ல போகிறேன், அதன்படி நீங்கள் பார்த்து செய்யுங்க. அதுக்கு ஒரு வீடியோவும் போடுறேன். ரெண்டு காய் இருக்குது பாருங்கள். இது வந்து நான் சரியாக தண்ணி ஊற்றாமல் போடுவேன், சின்னதாக காய்ச்சிருக்கு. கத்திரிக்காய் பறிச்சிக்கலாம். அஞ்சு கிலோ பத்து கிலோ கத்திரிக்காய் காய்ச்சிது. இப்போ தான் இனிமே தான் காய் வரும். எல்லா செடியும் அந்த இருக்குது பாருங்கள். ரெண்டு காய் கிடச்சிருக்கு. இது எல்லாம் பிஞ்சாக இருக்குது, இப்போது பறிக்க வேணாம். எல்லாம் தண்ணி ஊற்றணும். இனிமேல் தான் ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி நிறைய ஊற்றணும். கொத்தவரங்காய் ரெண்டாவது அறுவடை இது. இதையும் பறிச்சுக்குவோம். பாருங்கள் எவ்வளோ கொத்தவரங்காய் இருக்குது.
தண்டுக்கீரை பாருங்க, இதுலேயும் நல்லா வந்திருக்கு. நம்ம தேவைக்கு கீரை சரியாக போயிடும். இதுலேயும் இருக்குது கீரை. அடுத்த செடியில் பறிக்கும் கொத்தவரங்க. நல்லா முழுக்கு முழுக்குன்னு தனியாக வந்துடுது. இன்னும் கொஞ்ச நாள் போட்டோன்னு சொல்லிட்டு விதைக்கி விடலாம். கொஞ்சம் விதைக்கி விடணும். இதில் இன்னும் வருது இல்லையா, வரட்டும், அப்புறமா விதைக்கி விடலாம். மணத்தக்காளி கீரை சொல்கிறாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்கள் வீடு ஊரில் மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்வீங்க? இது நான் சொன்ன சில பேருக்கு வேறு அது கீரை பேர் கேட்குறாங்க. இது வந்து மணத்தக்காளி கீரை. இந்த செடியிலையும் காய்ச்சிருக்கு. பறிக்காத போடவே ஒரு மாதிரி ஆகிடுது மிளகாய் எல்லாமே. இந்த செடி நல்லா கலகலன்னு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த மழைலாம் வந்து இதுவாகவே இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து இது முன்னாடியே இந்த செடி வச்சா வரலை, பூவும் பூக்க மாட்டேங்குது, செடி மட்டும்தான் வந்துட்டுருக்கு. அதனால் நீங்கள் முன்னாடி வைக்க வேணாம். அதுக்குன்னு ஒரு சீசன் ஆடி மாதத்துக்கு மேலே வச்சோம்னா நல்லாயிருக்கும். இது போன வருஷத்து செடி, நான் எதுவுமே பண்ணல. ஆனால் வந்து போனது போக மீதி பூ பூக்கட்டும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருக்கேன். அங்கே ஒரு செடி அதை கட் பண்ணியே எடுத்து போட்டுட்டேன். இது நல்லா தழைஞ்சி வந்து அது சுத்தமாக காஞ்சிட்டு இருந்துச்சு. இது தழைஞ்சி வந்து இதோ இப்போத்துக்கு வந்து பூ பூக்கிற ஸ்டேஜ் இருக்குது. பூத்து முடிக்கட்டும்னு கட் பண்ணி போட்டுடலாம். மறுபடியும் வரும் நல்லா ப்ரூனிங் பண்ணிட்டோம்னா. இது வருது பாருங்கள் பூவு. ஒரு கேரளா செம்பருத்தி இருக்குது, இதையும் பறிச்சுக்கலாம். ரெண்டு இருக்குது. இன்றைக்கி பூவுக்கு பஞ்சம் இல்லை. இந்த பட்டன் ரோஸ் வந்து நல்லா கொத்தாக பூத்துட்ருக்கு பாருங்கள். அழகாக நல்லா செம்மையாக பூத்துட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதையும் பறிச்சுக்கலாம். பூவில் கலந்து வச்சு கட்டுறது இது குட்டியாக அழகாக இருக்கும். எல்லா விதமான செடியும் வச்சுருக்கேன். இனிமேல் தான் நல்லா வரும் எல்லாமே. இது ஒரு கல விதமான சாமந்தி பூ நல்லா தளிர் வந்துட்டுருக்கு. இப்போ பூ பூக்க போகுது. இது இது வந்து கேரளா ரோஸ், இது அதாவது பன்னீர் ரோஸு, அதுதான் கேரளா ரோஸ், பன்னீர் ரோஸ் இது. அப்போவே பறிச்சேன் பாருங்கள்.
எடுத்துக்கிட்டோம் எடுத்துக்கணும். இது வந்து பூத்துட்ருக்கு. இப்போ வந்து பறிக்கணும். அழகு ரோஸ் இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. நிறைய வந்திருக்கும். இதில் ஒன்று ரெண்டு தான் வந்திருக்கு. இப்போ ஒன்று தான் வந்திருக்கு. அப்பப்போ ஒன்று கொடுக்குது. இப்போ தான் தளிர் வருது. இது கொஞ்சம் கொத்தி உரம் கொடுக்கணும். டைம் இல்லாமல் விட்டுருக்கேன். இது பாருங்கள், நிறைய கொச்ச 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 கொச்சன்னு நிறைய பூக்கள் வந்திருக்கு. இது பூக்கள் நல்லா வந்துச்சுன்னா எவ்வளோ பூக்கள் வரும். உங்களுக்கு ஒரு அதிசயம் காத்துட்டு இருக்குது, அதை காட்ட போகிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகிடுவீங்க. லாஸ்ட்டாக காட்டுறேன் வாங்க. லாஸ்ட்னா நான் கொஞ்ச நேரத்தில் காட்டிடுவேன். இதுவும் பட்டன் ரோஸு, கொஞ்சம் பெரிய சைஸு. எப்போவும் பூ கொடுத்துட்டே இருக்குது இந்த பூ. இங்கே பாருங்கள், இது ஒரு அதிசயம். செடியில் இலை எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிக்க முடியுமா? உங்களால் கண்டே பிடிக்க முடியாது. நேற்று பறிக்கல, அதுக்கு முந்தின நாள் பறிக்கலை, மூணு நாள் பறிக்கலை, ரெண்டு நாள் பறி பறிக்கலை. இது நேற்று பூ மட்டும் நல்லா தெரியுது, மீதி எல்லாம் வாடி போயிட்டுருக்கு. இவ்வளோ பூக்கள் இருக்குது. சும்மா தொட்டாவே கொட்டுது. ஃப்ரெண்ட்ஸ், இது பூக்களே இல்லாத நா நேரம். இது எந்த பூக்களும் இருக்காது. இது நான் இவ்வளோ உரம் கொடுத்து எல்லாம் பண்ண வச்சு தான் இவ்வளோ பூக்கள் பூக்குது. நீங்களும் உங்கள் தோட்டத்தில் இது மாதிரி பூக்கள் நீங்கள் வழி செஞ்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு இந்த ஒரு செடியிலேயே இப்போத்துக்கு ரெண்டு முழம் பூக்கள் பூக்கும். நான் பறிக்காமல் விட்டுறதுனால எல்லாம் வேஸ்ட்டாக போகுது. ஒரு நாளைக்கு ஒரு நூற்றி இருபது ரூபா வேஸ்ட்டு. ஏன்னா இப்போ வந்து பூக்கள் வந்து நிறைய விலை விற்கிது. ஆனால் வந்து எங்கள் வீட்டில் இவ்வளோ தான் வேஸ்ட்டாக போகுது ஃப்ரெண்ட்ஸ். என்னால் பறிக்க டைம் கிடைக்கல. இன்னும் அங்கே பாருங்கள், அந்த கொல்லை அழகு பந்தல் போட்டு இவ்வளோ நீட்டு விட்டுருக்கேன். இந்த ஜாதி மல்லி பாருங்கள், எவ்வளோ கொட்டி கிடக்குதுன்னு பாருங்கள்.
அதுவும் இருக்குது. இப்போ இது ப்ரூ கொஞ்சம் இந்த இடம்லாம் காஞ்சிருக்கு. இதெல்லாம் ப்ரூனிங் பண்ணி விட்டால் திரும்பவும் வரும். இதை பாருங்கள், இதோ இங்கேயும் இருக்குது, எவ்வளோ பூக்கள் இருக்குது பாருங்கள். இது ஜாதி மல்லி. எல்லா பூக்களும் இருக்குது என்னோடய தோட்டத்தில். இதெல்லாம் ப அறுவடை பண்ணுறேன் இப்போது. பார்க்கலாம் வாங்க. எங்கள் ஊ எங்கள் ஊரோட கிளைமேட் பாருங்கள், என்ன நல்லா இருக்குது, அழகாக இருக்கா. இதை பார்த்து நீங்கள் ரசிங்க. இன்னொரு அதிசயத்தை உங்களுக்கு காட்ட போகிறேன். அரை கிலோ ஒரு கிலோ பூக்குன்னு சொன்னீங்க இல்லைங்களா, வாங்க பாருங்கள். இந்த அதிசயம் தான் நான் காட்டினேன். எவ்வளோ பூக்கள் கொட்டி கிடக்குதுன்னு பாருங்கள். இது இன்னும் நிறைய பூக்கும். இப்போ நம்ம பறிச்சிட்ட பிறகும் இது வந்து பூத்துட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ இருக்குது பாருங்கள். இத்தனைக்கும் இதுக்கு நான் எந்த உரமும் அவ்வளோவா போடுறது கிடையாது. அப்போவும் இப்படி பூத்துட்ருக்கு பாருங்கள். இப்போ தான் இது இவ்வளோ பூ பூக்கும். அதுக்கு அடுத்து இது பூக்காது அந்த அளவுக்கு. இது காஞ்சிடும், வெயிலுக்கு காயும், அவ்வளோதான். அதனால் நம்ம வந்து நீங்கள் வந்து இது போல் ஒரு செடி வாங்கி வைங்க. வச்சிங்கன்னா நீங்கள் யூஸாக இருக்கும். ஒரு செடி வளர்த்தோம்னா கூட சரியாக போயிடும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு. இதில் ஒரு முறை பூக்க ஆரம்பிச்சிச்சுன்னா பத்து இருபது பூக்கள் தான் பூக்கும். நல்லா பெரிய செடியாக இருந்துச்சு, இதுவே இன்னும் பெருசாக வந்துருந்துச்சி. நான் தான் அதை கட் பண்ணி வைக்க வே அர்ஜென்ட்டுக்கு எப்படியோ ஒன்று வச்சு விட்டேன். தண்ணி அதிகமாக த தேங்கி ஒரு பார்ட்டில் வந்து செடிங்க வேஸ்ட்டாக போயிடுச்சு. நீங்கள் வந்து தண்ணி அதிகமாக போகிற மாதிரி இருக்கக்கூடாது. எந்த பார்ட்டும் ட்ரைனேஜுக்கு வெளியில் போகணும். அந்த மாதிரி பார்ட்டை ரெடி பண்ணி வச்சு நீங்கள் இந்த மாதிரி செடிங்கள்லாம் வளர்த்துக்கோங்க. எவ்வளோ நல்லா இருக்குன்னு நீங்களே பாருங்கள். தூரம் வந்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது நம்மளோட தோட்டத்து பூக்கள். இது இப்போ பறிக்கலை, எனக்கு அழகு. இன்னொரு ஷார்ட்ஸுக்கு ஒரு வீடியோ இப்படி எடுத்தாக்கா வராது. ஷார்ட்ஸுக்கு ஒரு வீடியோ எடுக்கும்போது தான் இதை பறிச்சிடணும். இப்போ எடுத்தேன்னு வச்சுக்கோங்க, அடுத்து அதுக்கு இதுக்கு வந்து வேறு மாதிரி வந்துடும். அதனால் அப்புறமா பறிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பூக்கள் நிறைய இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்ன அதிசயம் பாருங்கள். இது எத்தனை அதிசயம் இருக்குது என்னோடய தோட்டத்தில் பாருங்கள். பூக்கள் அறுவடை போட்டுகிட்டே இருக்கீங்க. இதுக்கெல்லாம் உரம் என்ன கொடுக்குறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இது நம்ம வீட்டில் இல்லை இருக்கிற சாதம் வடித்த தண்ணி, அதோ இந்த காய்கறி கழிவுங்க, பூண்டு தோல், வெங்காயத்தோல் எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி ஒரு வாரம் ஆகுது. இது நல்லா நொதிச்சு வந்துடுச்சு. இதை எப்படி டைலூட் பண்ணி கொடுக்கணும்னு நான் சொல்கிறேன். இவ்வளோ தண்ணியில் இதை கலக்கணும். இதை ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி மொண்டு எடுத்துக்குவோம்.
இப்போது இதை கலந்துக்குவோம். பாருங்கள், நீங்களே என்ன கலக்கிறேன்னு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. இது போல் நீங்களும் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். வேஸ்ட்டாக கொட்டுறதை போடுறேன் போடுறேன்னு இதை போட்டு தான் என்னோடய செடிகள் முல்லை பூக்கள் எல்லாம் அப்படி பூக்கிறது. பாருங்கள், பூண்டு தோல் வெங்காயத்தோல் எல்லாமே இருக்குது பாருங்கள். இது நல்லா நொதிச்சு வந்துடுச்சு. இப்படி தான் கலந்து விடணும். ஒரு இப்போ இது ஒரு ரெண்டு லிட்ரு தான் இருக்கும். இது ஒரு இருபது லிட்ரு தண்ணியில் நான் கலந்துட்டேன். எப்பவுமே நான் இப்படி தான் ஊற்றுவேன். இதுக்கு இப்படி ஊற்றணும். நம்ம எல்லாமே தழைஞ்சி வரும் பாருங்கள். இதுக்கும் ஊற்றுவோம். இந்த மாதிரி இதுக்கும் ஊற்றிட்டேன். இப்படியே தான் ஊற்றி தான் என்னோடய செடிகள் இப்படி வருது. பூக்கள் காய் எல்லாமே. செடிங்களே அதாவது என்ன சொல்கிறது, இலையே இல்லாத அளவுக்கு காய் இருக்குது. அப்படி இருக்குது பாருங்கள். எல்லாத்துக்கும் இதான் ஊற்றுவேன் நான். எல்லாம் அரும்பு எடுத்துருக்கு. சரியாக தண்ணி ஊற்றுறதில்ல, மழை வந்துடுதுன்னு சொல்லிட்டு விட்டு வச்சேன். ஆனால் வந்து இப்படி இருக்குது செடிங்க வந்து நல்லா வந்துட்டுருக்கு. அப்போவும் இது ப்ரூனிங் பண்ணி விட்ருக்கேன் இந்த செடிக்கு. தளிர் வருது பாருங்கள். ப்ரூனிங் ப்ரூனிங்னு சொல்கிறேன், இதுதான் அது. தளிர் எப்படி வந்துட்டுருக்குன்னு பாருங்கள். இது போல் செய்யுங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம் தான் ஆச்சு ப்ரூனிங் பண்ணி. பாருங்கள் எப்படி வருது. எல்லா இடத்துலையும் தளிர் வந்துட்டுருக்கு பாருங்கள். திராட்சை செடி நம்ம தோட்டத்தில் நல்லா தான் வந்துருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நான் பிடுங்கி வச்சு இத்தனை நாஸ்தி பண்ணிட்டேன். இருந்தாலும் பதியம் போட்டிருக்கேன். இதோட இது வந்து செடி இந்த பக்கம் பதியம் போட்டிருக்கேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஆயிடுச்சு ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஆயிடுச்சு. அது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். எல்லாத்துக்கும் அந்த உரங்கள் தான் கொடுக்குறேனே நான். முள்ளங்கியும் இருக்குது, அதையும் அறுவடை பண்ணிக்குவோம். கொஞ்சம் முள்ளங்கி நான் வீடியோவே எடுக்கலை, அப்படியே பறிச்சிட்டேன். இப்போ இந்த செடிங்கெல்லாம் நல்லா வரும். இதோ கத்திரி செடி பாருங்கள், நல்லா வந்துட்டுருக்கு. மிளகா செடியும் நல்லா வந்துட்டுருக்கு. மேலே தண்ணி படுற மாதிரி ஊற்றுனீங்கன்னா பூச்சிங்க வராது.
இங்கேயும் முள்ளங்கி இருக்குது, அப்புறமா பறிப்போம். இது முள்ளங்கி அப்படியே துவையல் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒன்று போதும் அதுக்கு, அப்புறம் பறிச்சுக்கலாம். மிளகாய் இருக்குது, பறிச்சுக்குவோம். இது கொத்து கொத்தாக காய்ச்சிது இந்த மிளகாய். இப்போ வந்து இது முடிஞ்சு போச்சு அறுவடை. இப்போ நம்ம எடுத்து இன்னும் இன்னும் ரெண்டு நாள் போட்டோன்னு எடுத்து போட்டுடலாம். இது பாருங்கள், இது வந்து நான் கட் பண்ணி ப்ரூனிங் பண்ணி எடுத்து தூக்கி போட்டுட்டேன். இப்போ இது நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்கும் அந்த தண்ணி ஊற்றுவோம். இதில் கத்திரி செடி வந்திருக்கு, நல்லா வரும் கத்திரி செடி. இந்த செடிக்கு ஊற்றலாம், பூச்செடிக்கு. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பூக்கள் எல்லாம் பறிச்சுட்டு உங்களுக்கு எவ்வளோ பூக்கள் வந்திருக்குன்னு போடுறேன். அப்போ வீடியோ கட் ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இனிமேல் ரொம்ப நே ஒரு பத்து நிமிஷமே நான் எடுத்துட்டேன். இருங்க, கட் பண்ணிவிட்டு பூ பறிச்சுட்டு போடுறேன். இவ்வளோ ஜாதி மல்லி கிடச்சிது, இன்னும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் ஜாதி மல்லி. அது கொஞ்சமாக தான் பறித்து என்ன இப்போ டைம் ஆயிடுச்சு. இது வந்து முல்லைப்பூ இன்னும் இருக்குது, கொஞ்சமாக தான் இருக்குது, அந்த அளவுக்கு இல்லை. இது மொத்தத்தையும் பறிச்சுட்டேன். கேரளா ரோஸு, கேரளா செம்பருத்தி, இது வந்து பட்டன் ரோஸு, இது வந்து பன்னீர் ரோஸ். ஒரே நாளைக்கு தான் யூஸ் ஆகும். இது நிறைய நா ஒரு வாரம் வரும். இது இதுவும் ஒரு வாரம் வச்சுக்கலாம் பட்டன் ரோஸு. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருக்குது இன்னும், அப்புறம் பறிப்போம். இது இன்னொரு முறை பறிக்கணும்னு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இது இன்னும் தாங்கும், அதனால் இப்போயே பறித்து எதுக்கு ஃப்ரிட்ஜில் வைக்கணும், செடியோடு இருந்தால் அழகாக இருக்கும்னு விட்டுட்டேன். இப்போ வந்து கத்திரிக்காய் ரெண்டு தான் கிடச்சிது. ஒரு கிலோ ரெண்டு கிலோ கத்திரிக்காய், எட்டு கிலோ ஒம்பது கிலோ கத்திரிக்காய் கிடைக்கும். இப்போ தான் செடிங்க வச்சுருக்கேன், இனிமேல் தான் வரும். மிளகா வந்து நம்ம தேவைக்கு தான் பறித்தோம். பார்த்தீங்க நீங்களே, நிறைய மிளகா இருக்குது. கொத்தவரங்காய் இவ்வளோ தான் கிடச்சிது. ஒரு இரநூறு கிராம் அளவு இருக்கும். நம்ம தேவைக்கு போதும். ஒரு சட்னி கூட, இதெல்லாம் சட்னி கூட அரைக்கலாம், சூப்பராக இருக்கும். இதுலேயும் சட்னி அரைக்கலாம். கீ இது ஒரு நம்ம தேவைக்கு இது போதும்னு சொல்லிட்டு இந்த முள்ளங்கி பறிச்சுக்கிட்டேன். எல்லாமே நம்ம தேவைக்கு போதும். மாடி மேலே கொத்தவரங்காய் கொத்தவரங்காய் பச்சை மிளகா, பழுத்த மிளகா, முள்ளங்கி, அப்புறம் எல்லா கீரைங்க, ஆல் கீரைகள் எல்லாமே கிடச்சிது. இதெல்லாம் க்ளீன் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். இவ்வளோ கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். டோட்டலாக நம்ம தோட்டத்தில் இவ்வளோ விளைஞ்சது இது வரைக்கும் தான் போதும் இல்லைங்களா? சொல்லுங்கள்.
வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள். பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி. மிக்க மிக்க மகிழ்ச்சி. உங்களோட அன்பை என்றும் மறவா Valli Valli channel. Thank you. இந்த நாள் இனிய நாள் அமையட்டும். பாய். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய.